விடுகதைகள் ( பகுதி 08 ). தொட்டுவிட்டால் மூடிக்கொள்ளும் பச்சை மாளிகை ஜன்னல்கள். அது என்ன?
தொட்டாச்சுருங்கி செடி.
என்னை பார்க்க முடியும், ஆனால் எனக்கு எடை கிடையாது. என்னை ஒரு பாத்திரத்தில் போட்டால் அதன் அளவை குறைத்திடுவேன். நான் யார்?
துவாரம்.
பொட்டுப்போல் இலை இருக்கும், பொறிபோல் பூ பூக்கும், தின்னக்காய் காய்க்கும், தின்னாப் பழம் பழுக்கும். அது என்ன?
முருங்கை மரம்.
ஆகாயத்தில் பறக்கும், அக்கம் பக்கம் போகாது. அது என்ன?
கொடி.
ஒற்றைக் காலில் ஆடுவான், ஓய்ந்து போனால் படுப்பான். அவன் யார்?
பம்பரம்.
முழு உலகமும் சுற்றி வரும், ஆனால் ஒரு மூலையிலே இருக்கும். அது என்ன?
அஞ்சல் தலை.
நான் தான் சகலமும். என்னை பார்க்க முடியாது, பிடிக்கவும் முடியாது. எனக்கு வாய் இல்லை, ஆனால் நான் ஓசை எழுப்புவேன். நான் யார்?
காற்று.
பேசுவான் நடக்க மாட்டான், பாடுவான் ஆடமாட்டான். அவன் யார்?
வானொலிப் பெட்டி.
கோணல் எத்தனை இருந்தாலும் குணமும் குறியும் மாறாது. அது என்ன?
கரும்பு.
ஊரெல்லாம் சுத்துவான், ஆனால் வீட்டிற்குள் வரமாட்டான். அவன் யார்?
செருப்பு.
வெள்ளை ராஜாவுக்கு கருப்பு உடை. அது என்ன?
உளுந்து.
தொட்டு பார்க்கலாம், எட்டி பார்க்க முடியாது. அது என்ன?
முதுகு.
ஐந்து வீட்டிற்கு ஒரு முற்றம். அது என்ன?
ஐந்து விரல்கள், உள்ளங்கை.
தொப்பென்று விழுந்தான் தொப்பி கழன்றான். அவன் யார்?
பனம் பழம்.
எத்தனை தரம் சுற்றினாலும் தலை சுற்றாது. அது என்ன?
மின்விசிறி.
மழைக்காலத்தில் குடை பிடிப்பான். அவன் யார்?
காளான்.
கழற்றிய சட்டையை மறுபடியும் போட மாட்டான். அவன் யார்?
பாம்பு.
அள்ள அள்ள குறையாது, ஆனால் குடிக்க உதவாது. அது என்ன?
கடல் நீர்.
முள்ளுக்குள்ளே முத்துக் குவலயம். அது என்ன?
பலாப்பழம்.
வாயை பிளந்து வீதியோரங்களில் நிற்பான். அவன் யார்?
தபாற்பெட்டி.
வெள்ளை ஆளுக்கு கருப்புத் தலைப்பாகை. அது என்ன?
தீக்குச்சி. வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் பல வீடியோக்களில் சந்திக்கலாம்.